கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நான் சகலத்தை புதிதாக்குறேன். சிங்காசனத்திலிருந்து ஒரு ஆர்டர் உங்களுக்கு வருது, அவ்வளோதான். வெளிப்படுத்தல் இருபத்தொன்று ஐந்து, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர் இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையும் உடையவைகள், இவை எழுது என்றார். அப்போ சிங்காசனத்தில் யார் இருப்பா? ரூலிங் பார்ட்டியாட்டு ஒரு பிரதமர் இருப்பார் அல்லது ஒரு முதல்வர் இருப்பார் இல்லையா? நம்ம ஆண்டவர் அதே போல சிங்காசனத்தில் உங்களுக்கு ஜீவோ பாஸ் பண்ணியிருக்கிறார். என்ன எல்லாம் புதிதாக்கிக்க எல்லாம். அப்போது இது இதுவரை சின்ன வீட்டில் இருந்து இப்போ பெரிய வீடை கட்டிக்க போ, அந்த ஆர்டர் உங்களுக்கு அரியர் வாங்கிக்க, அரியர்லாம் உனக்கு சேர்த்து கிடைக்கும். நான் சொல்கிறேன், ஆண்டவருடைய நாமத்தில் சொல்கிறேன், தடை நீங்கிறது, எல்லாம் புதிதாகிறது, எல்லாம் பழையவைகளெல்லாம் அப்படியே அப்படியே தூக்கிடுறார். சிலர் பழைய சிலர் பழைய வாகனத்தை வாய மாற்றி புதுசு வாங்கணும், வாங்குங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஏன்னா ஒன்று சாமுவேல் எல்லாவற்றையும் இழந்தான் தாவீது. தேவனுக்குள் தன்னை திடப்படுத்தினான். அவன் இழந்தது ஒண்ணுங்க, கொண்டு வந்தது மூன்று. ஒன்றை கர்த்தரின் பாகம் என்று, ஆசீர்வாத பாகம் என்று அனுப்பிட்டான், ரெண்டை வச்சுக்கிட்டான். நானும் சொல்கிறேன், நீங்கள் ஒன்றை இழந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தருவார். புதிதாக்குகிற கர்த்தர், அவர் சொன்னதை செய்கிற கர்த்தர். ஏசாயா ப நாற்பத்தி மூணு பத்தொன்பதுல சொல்லியிருப்பார்களா, இதோ நான் ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றுகிறது. இப்போ கேட்குறீங்களா, இன்றைக்கில இருந்து புதிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு தோன்ற பண்ணுகிறார். எங்களுக்கு ரெட்டிப்பான நன்மை. யோபு இழந்ததை டபுளாய் பெற்றுக்கொண்டான், நீங்க அப்படி பெற்றுக்கொள்ள போறீங்க. எஸ்ராவை பார்த்து சொன்னான், தன் இருதயத்தை பக்குவப்படுத்தினான். அதனால அவன் கேட்டது எல்லாவற்றையும் ராஜா கொடுத்தார். அலங்கத்தை கட்டினான், ஆலயத்தை கட்டினான், எல்லா ஜனங்களுக்கும் மட்டும் தான். நான் சொல்ல, நம்ம நீங்க உங்க இருதயத்தை தேவனுக்கு பக்குவப்படுத்தினது உண்மை என்றால் எல்லாம் உங்களுக்கு புதியதாக கிடைக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை, அந்த ஆர்டர் உங்களுக்கு வந்திருக்கு, பெற்றுக்கொள்ளுங்க, எல்லாவற்றையும் அனுபவிங்க. கர்த்தருடைய ஆசீர்வாதம் எங்களால் தகப்பனே, நான் சகலத்தையும் புதிதாக்குறேன். அப்படி ஆண்டவர் எங்களுக்கு புதிதாக்கி மாற்றி நன்மை செய்ய வேண்டும் என்று உங்கள் திருப்பாதம் எடுத்து கேட்கணும். மகிழ்ச்சியாக இருக்க, டபுள் டபுளாய் பெற்று அனுபவிக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.